இதே நேரத்தில் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே புதிதாக நியமனம் பெற்றுள்ள அமைச்சர்களுக்கு அமைச்சு செயற்பாடுகள், பொருளாதார கொள்கைகள் குறித்து ஜனாதிபதி ஆலோசனை வழங்குவார் என்றும் இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் முக்கியமான பல தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு, சர்வதேச நாணயத்துடனான மூன்றாவது மீளாய்வு பேச்சுவார்த்தை, வரி குறைப்பு, அரசு உத்தியோகத்தர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, இடைக்கால கணக்கறிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், பாராளுமன்ற செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அமைச்சரவை குறித்தான விடயம். இதே நேரத்தில் அமைச்சுக்கள் பொறுப்பு வழங்கப்பட்டுவிட்டது. பிரதி அமைச்சுக்கள் எப்போது என்பதற்கு நேற்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதிலளித்திருக்கிறார். அதாவது பிரதி அமைச்சர்கள் நியமனம் வியாழனன்று இடம்பெறும் என்பதாக அவரால் இது தொடர்பான விடயம் கூறப்பட்டிருக்கிறது. தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தியை அவதானிக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய பிரதி அமைச்சர்களை நியமிப்பதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் விரைவில் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நாளை மறுதினம் இருபத்தி ஓராம் தேதி பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இடம்பெறவுள்ள நிலையில் அன்றைய தினமே பிரதி அமைச்சர்களின் நியமனமும் இடம்பெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இருபத்தொரு புதிய அமைச்சர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதனை விட குறைவான பிரதி அமைச்சர்களை தெரிவு செய்யப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று அமைச்சு பதவி ஏற்றதன் பின்னர் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சு பதவிகளை பதவியேற்றுக் கொண்டிருக்கிறோம். எனவே இனிமேல் எங்களின் கடமைகளை நிறைவேற்றுவதற்கான பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். மக்கள் பெரும் மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு கிடைத்த மக்கள் ஆணையில் உறுதியாக இருக்கிறது. எங்கள் மீது மக்கள் பெரும் நம்பிக்கையுடன் நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையுடன் அவர்களுக்காக பணியாற்றுவதே எங்களின் இலக்காகும். பிரதி அமைச்சர்களை நியமிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரதி அமைச்சர்களையும் விரைவில் நியமிக்க நடவடிக்கை எடுப்போம். அதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன என்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் ஊடகங்களிடம், அதாவது பதவியேற்றுவிட்டு வெளியே வரும்போது ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே ஜனாதிபதியும் சேர்த்து இருபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருபத்தொரு பேர் என்று நாங்கள் வெளியில் இருப்பவர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட இப்போதோ பிரதி அமைச்சுக்கள் எத்தனை பேருக்கு வழங்கப்படும், ஒன்றோ இதற்கு குறைவானவர்கள் அல்லது இதில் எஞ்சி இருக்கிற இன்னும் மூவருக்கு பதவிகள் வழங்க முடியும். அவர்களையும் சேர்த்து அந்த எண்ணிக்கை சில வேளைகளில் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வரலாற்றில் முதல் முறையாக முஸ்லிம் ஒருவருக்கு இது தொடர்பில் அமைச்சு பொறுப்பு ஒன்று வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் ஒரு பக்கத்தில் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் இது தொடர்பில் இப்பொழுது பிரதி அமைச்சு பதவிகள் வழங்கப்படும் போது இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இதே சந்தர்ப்பத்தில் கல்விமான்கள் பலரை கொண்ட அமைச்சரவையாக இது அமையப்பெற்றிருக்கிறது என்கிற முக்கிய விடயத்தையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த வகையில் இருபத்தொரு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிற நிலையில் இவர்களில் ஐந்து பேராசிரியர்களும் இரண்டு வைத்தியர்களும் சட்டத்தரணி ஒருவரும் பொறியாளர் ஒருவரும் இவ்வாறு பதவியேற்றிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அவதானிக்கலாம். இதன்படி பேராசிரியர்களான சந்தன அபேரத்ன, உபாலி பன்னிலகே, ஹினிதும சுனில் செரவி, கிருஷாந்த் சில்வா அபேசேன, அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். அத்துடன் வைத்தியர்களான நலிந்த ஜெயதிச, தம்மிக்க தம்மிக்க பட்டபெந்தி ஆகியோரும் சட்டத்தரணி ஹர்ஷன் நாணயக்காரவும் மற்றும் பொறியாளர் குமார ஜெயக்கொடியும் அமைச்சர்களாக இவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.